அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. இடம் DTCP approved plot. வடக்கு பார்த்தமான அகலம் 30, நீளம் 50ன்னு சொல்லிட்டு மொத்தம் 1500 சதுரடி இருக்குது. சதுரடி 2200 ரூவா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். ரோடு அகலம் 23 அடி இருக்குது. நல்ல ஒரு 2 BHK 3 BHK duplex ஹவுஸ்லாம் car பார்க்கிங்கோட கட்டுறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. டவுன் லிமிட்டில் வருது. டார்கெட் ஸ்கூலு, கலெக்டர் பங்களா பின்னாடி இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. அண்ணா நகர்லாம் பக்கத்துலேயே இருக்குது. குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இந்த லே அவுட்டு அமைந்துள்ளது. அப்ரூவ்டு பிளாட்டாகவும் இருக்குது. நிறையா பேர் டவுன் லிமிட்டில் இடம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குலாம் இப்போ நம்ம பார்க்குற இடம் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்கும். இடமும் 1500 சதுரடிக்கிட்டே இருக்குது. ரேட்டு 2200 ரூவா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்புங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசியை தொடர்புங்க. நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். லோ பட்ஜெட் லேண்டு வேணுனாலும் நத்தம், நீடூர், நிலத்துக்குடி சைடெலாம் இருக்குது. அதேமாரி லோ பட்ஜெட்டு வீடு வேணும்னாலும் நீடூர் சைடு, நிலத்துக்குடி சைடெலாம் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு தேவைப்படுறவங்களும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.